உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. ஜனவரி மாதம் வந்தாச்சு. 2025 புத்தாண்டு நிறைய பார்த்துட்டோம். 2065 புத்தாண்டு பலன்கள் இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும், குரு பயிற்சி பலன், சனி பயிற்சி பலன், ராகு கேது பயிற்சி பலன் எல்லாம் பார்த்தாச்சு. இதுக்கு மேலே பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற அளவுக்கு பிரித்து சும்மா கீழ் கீழ்னு கிழிச்சாச்சு. போர் அடிக்குது குருஜி, போதும் விட்டுருங்க. 2025 ஜனவரி மாதம் தொடங்கிவிட்டது. இந்த ஜனவரி மாத பலன்கள் என்ன? இந்த ஜனவரி மாதத்திலே 2025 ஜனவரி மாதத்தில் என்ன பெரிய விஷயம் நடக்க போகுதுன்னா, நிறைய விஷயம் நடக்க போகுது. இந்த மாதம் சூரிய பகவான் தனுசு ராசிக்கு போகிறார், தனுசுலேருந்து மகரத்துக்கு போகிறார். அதுக்கப்புறம் புத பகவான் மகரத்துக்கு போகிறார். இதெல்லாம் நடக்கட்டும். ரிமார்க்கபிள் சேஞ்சஸாக ரெண்டு நடக்குது. ஒரு மைனஸு, ஒரு ப்ளஸ்ஸு. அது என்ன மைனஸு? வருகின்ற 18ஆம் தேதி, ஜனவரி 18ஆம் தேதி செவ்வாய் பகவான் வக்கரம் அடைகிறார். வக்கரம். அந்த ஆள் வக்கரானா எனக்கு என்ன? நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த கிரகம் வக்கரமானாலும் அதனுடைய பலன்களை மாற்றி செய்யும். ஒரு விஷயம் நமக்கு ஒரு அனுகிரகம் கிடைக்குது, அது வக்கரம் ஆயிடுதுன்னா அந்த அனுகிரகம் கிடைக்காம போயிடும். ஸோ அது ரொம்ப நோட்டபுள் பாயிண்ட் அது. ஸோ அப்போது செவ்வாய் பகவான் கடகத்தில் இருப்பவர் வக்ரகதி அடைந்து மிதுனத்துக்கு செல்லுகிறார். எப்போ? 18ஆம் தேதி. அதே மாதிரி இந்த மாதம் 29ஆம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலே உச்சமடைகிறார். சுக்கிர பகவான் உச்சம் பெறுகிறார். சுக்கிர பகவான் உச்சமான என்ன ஆகும்? முத்தம் முத்தம் முத்தமா ஒரே ரொமான்டிக்ஸ் எல்லாருக்கும், உலகத்துக்கே ரொமான்ஸ் தான் சார். சுக்கிர பகவான்லாம் உச்சமாயிட்டார்னா கடலுக்கு காதல் வந்தால் கரை ஏறி வந்தால் போதும். சுக்கிரனுக்கெல்லாம் காதல் வந்ததுன்னா அப்படி காதல் வரும். ஸோ இந்த இரண்டு ப்ளஸ்ஸும், ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸு, இதை இரண்டும் சேர்ந்து ஜனவரி மாதத்தில் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நடக்க போகிறது, வழக்கம் போல் நம்ம ஸ்டைலில் சார், நம்ம ராசி பலனுக்குன்னே ஒரு ரிமார்க்கபிள் கிளைண்ட்ஸ் இருக்காங்க, நமக்குன்னு சில ஆடியன்ஸ் இருக்காங்க. உலகம் பூரா பிகைன் பக்திக்குன்னு ஒரு ஆடியன்ஸ், பெரிய ஆடியன்ஸ் இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, நாம் உண்மைகளை மட்டும்தான் வெளிச்சமிட்டு சொல்லுகிறோம். அதை வலிக்காத மாதிரி, ஒரு ஆப்ரேஷனே பண்ணாலும் வலிக்காத மாதிரி அழகாக புரிகிற மாதிரி சொல்கிறோம். அதனால தான் பிகைன் பக்திக்கு உலகம் ஃபுல்லாக இத்தனை நேயர்கள் ஏன் வந்திருக்காங்க அப்படின்னா, பக்திக்கு பிஹைண்ட், பிஹைண்டுன்னா என்ன? இதற்கு பின்னாடி, பக்திக்கு பின்னாடி என்ன இருக்குது? நம்மளுடைய எஃபர்ட்ஸ் இருக்குது, நம்மளுடைய முயற்சிகள் இருக்குது. அதை பற்றி பேசுவது தான் இந்த பதிவின் நோக்கம். ஆக இதில் நாம் இரண்டு விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஒன்று, மீண்டும் சொல்லுகிறேன், ஜனவரி மாதம் 18ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற செவ்வாய் வக்கிரம் மிதுனத்திலிருந்து மிதுன ராசியில் நடக்க போகிற கடகத்திலிருந்து மிதுனம். அதே மாதிரி ஜனவரி மாதம் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்ல வேண்டிய சுக்கிர பகவானுடைய உச்சம், இது ரெண்டும் என்ன செய்ய போகுதுங்கிறத பார்த்துடலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கான செவ்வாய் வக்கர பயிற்சி, சுக்கிரன் உச்சம் என்ன தரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். என்ன தரப்போகிறாய் அந்த மாதிரி தான் பண்ணணும். காரணம் என்ன அப்படின்னா ராசிநாதன் உச்சமடைகிறார். இதை விட வேற என்ன சார், சும்மாவே உங்களுக்கெல்லாம் ராசிநாதன் உச்சம்னா, ராசிநாதன்னா சும்மா கிடையாது. நான் யார், எங்கள் அப்பா யார் தெரியுமில்ல? எங்கள் அப்பா வந்து சுக்கிரன். எங்கள் அப்பா சுக்கிரன்னா யார்? சுக்கிரன்னா மகிழ்ச்சி, ஆடம்பரம், சந்தோஷம், இன்பம், இனிமை, எல்லாத்துக்கும் காரணம் அவர் தான் சார். நான் ஒரு ஜாதகத்தில் எல்லா கிரகங்களும் ஒரு மாதிரினா நம்மால் ஒரு மாதிரி. ஏன் அப்படின்னா உலகத்தில் எது எதெல்லாம் சந்தோஷமான விஷயங்களோ அதெல்லாம் இவர் டிபார்ட்மெண்ட்டாக கொடுத்துட்டாங்க. ஜாலியாக இருக்கீங்க, ஒரு தீர்த்தவாரி, நியூ இயரு எது இல்லாமல் இருக்குமா? ஸோ அது ஒரு ஹாப்பி. சுக்கிரன் தான் இன்சார்ஜு சார். லவ் பண்ணாத இந்த உலகத்தில் வேணாத இருக்கானா? சுக்கிரன் தான் இன்சார்ஜு. பெண்கள் விஷயம் போக சுக்கிரன் தான் இன்சார்ஜு. எல்லா விஷயமும் உங்களுடைய சந்தோஷமான விஷயம் எல்லாத்துக்கும் சுக்கிரன் தான் இன்சார்ஜு. அவரே உச்சமடைகிறார். அப்போ என்ன ஆகும்? ராசினா உச்சம். சும்மா லவ் பண்ணுறவனுக்கெல்லாம் இப்போ ஒரு கண்டென்ட் பேப்பர் கொடுத்து கட்டுரை எழுதி லவ் பண்ணுவீங்க. தேன்மொழி அப்படியே ஒரே சாங் தான். இந்த வருஷம் இந்த மாதம் மட்டும் நீங்கள் பொழப்ப பார்த்துட்டீங்கன்னா அது ஒரு உலக அதிசயம். ஏன் அப்படின்னா அதை தவிர மீதி எல்லா வேலையும் செய்வீங்க. என்ன கவிதை எழுதுவீங்க, பாடி பில்டிங் பண்ணுவீங்க, தங்கமே ஒன்னத்தான் தேடி வந்தேன் நானே. ஏய் இஎம்ஐ கட்டுறா, வாசல் ஆள் வந்துட்டு போனாங்க, ராசாத்தியே ராத்திரி பார்த்தேன், ஏறா ராசாத்தி அப்புறம் பார்க்கலாம், பேங்காரனை போய் பார்த்துட்டு வாடா. அதுக்கு மைண்டே போகாது. காரணம் என்ன அப்படின்னா ராசிநாதன் உச்சம். எல்லாருக்கும் இதில் என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இது உச்சமாகிறது ஒரு சந்தோஷம். இது ஒன்று தான் சார் சந்தோஷம். நல்லா புரிஞ்சுங்க, இது ஒன்று தான் சந்தோஷம். ஓகே, இதோட ஹாப்பியாக ஜாலியாக போய்க்கிங்க. இது ஒன்று இருந்தாலே போதும். இது ஒரு மரண போதை. ஏன் அப்படின்னா உலகத்தில் யார் யாரெல்லாம் லவ் பண்ணுறீங்களோ இந்த லவ்வை நினச்சிக்கிட்டே எல்லா பெயினும் மறந்துடும் சார். ஒரு ஆக்சிடெண்ட்டாக இருப்பான், உடம்பு சரியில்லாமல் இருக்கும் சார். அவனுக்கு டாக்டர் சொல்லியிருப்பான், உங்களுக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவீங்களே. இல்லையே, நான் ஃபீலே பண்ணலையே. ஏன்னா நம்மால் தான் ஃபீல் பண்ணாத அளவுக்கு லவ்லேயே இருக்காரே, அதனால் அவருக்கு ஃபீல் பண்ணுறதுக்கே டைம் கிடையாது. ஒன்று வேலை மேலே இருக்கார், இல்லை தீர்த்தம் மேலே இருக்கார். அப்போது அவர் எங்கேருந்து ஃபீல் பண்ணுறது? ஃபீல் பண்ணுறது டைம் இருந்தால் தானே. ஸோ அப்போது அந்த சுக்கிரன் உச்சமானால் இவ்வளோ நல்ல விஷயங்கள் தராரு. ஆனால் இதில் கெட்ட விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு குடைய நல்லா கவனிக்கணும், முக்கியமான விஷயமே தான். 2 7 குடைய செவ்வாய் வக்கரம், இங்கே தான் ஆபத்துகள் வருகிறது. இவ்வளோ காதல் உணர்வுகள் உங்களுக்கு வருதுன்னு நான் சொன்னேன். தங்கமே உன்னைத்தான் தேடி வந்தேன் நானே எல்லாம் உங்களுக்கு வருது. ராசாத்தியை ராத்திரி பார்க்குற கதெல்லாம் உங்களுக்கு வருது. ஆனால் இது என்ன பாட்டுன்னா, இதே ராசாத்திலே 2-3 பாட்டு இருக்குது. ராசாத்தி உசுறு என்னது இல்லை அந்த மாதிரி பாட வச்சுருவாரு. இது கூட பரவாயில்ல, இந்த ரேலுக்குடையவர் சார் சாங்கிலேயே ஜாதகத்தை கன்வே பண்ணுறீங்க சார். அதான் சார் Behind Bakthi. Behind பக்திக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. சாங்கிலேயே நாங்கள் ராசி பலன் சொல்லுவோம் சார். ஏழுக்குடையவன் வக்கரமானா என்ன ஆகும்? ராசாத்தி ஒன்று காணாது அந்த மாதிரி ஆயிடுவீங்க. காரணம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ராசாத்திய ராத்திரி பார்த்தே அப்படி ஆரம்பிச்சது எங்கே கொண்டாந்து முடிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம், ஏழுக்குடைய செவ்வாய் வக்கரமாயிட்டார். அப்போ என்ன ஆகும்னா உங்கள் சேட்டைகள் எல்லாம் நீங்கள் குறைச்சிக்கணும். நீங்கள் உங்கள் லவ்வு காதல் போக்குவரத்தெல்லாம் லிமிட்டெட் சர்க்கிள். உங்கள் மனைவியே லவ் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற மனைவியே லவ் பண்ணாதீங்க, மாட்டிக்குவீங்க. பங்கு நீ மாட்டிக்கிட்ட பங்கு மாட்டிக்குவீங்க. அப்போ ஏழுக்குடையவன் உங்கள் நமக்கே தெரியும், நமக்கு என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நமக்கு உண்டு, நம்ம ஒரு நாள் நம்ம சிக்குவோம், அன்னைக்கு நம்ம கும்பாபிஷேகம் தான் அப்படின்னு நமக்கு தெரியும் சார். வெகு பேர் இப்படியே 30-40 வருஷம் மெயின்டைன் பண்ணவங்களாம் இருக்கான் சார். ஒரு கப்புள்ஸ் ஒருத்தவங்க பீச்சில் மாட்டினாங்க. நான் கூட அந்த நியூஸ் எல்லாம் படித்து பார்த்தேன். அதில் எல்லோரும் என்னென்னமோ சொன்னாங்க. போதையில் குடிச்சிட்டு ஓடிட்டாங்க, போலீஸ்காரர் எதிர்த்து பேசிட்டாங்க, இதெல்லாம் தான் ஒரு நியூஸாக பேசப்பட்டது. ஆனால் நான் பார்த்த நியூஸே வேறு. 15 வருஷமாக தலைவன் பழகிருக்கான், யாருக்குமே தெரியாது. அவன் மாட்டினதுக்கப்புறம் தான் ஒய்ஃபுக்கே தெரியும், அப்படியா உனக்கு 15 வருஷமாக மெயின்டைன் பண்ணுறியா, ஆனால் இதை பற்றி தெரியாமே மெயின்டைன் பண்ணியிருக்கான் அவன். 15 வருஷம் சார், சும்மா கிடையாது, லெஜெண்டு அண்ணன் லெஜெண்ட்ரா. ஸோ இப்போ 15 வருஷம் இருந்த ஒரு ஆள் இதே மாதிரி சுச்சுவேஷனை தான் மாட்டியிருப்பான். ஏன்னா ஏழு கூடியவன் வக்கரம் ஆயிட்டான். ஏழு கூடியெல்லாம் வக்கரம் ஆகக்கூடாது சார். வக்கரம் ஆயிட்டா உங்களுடைய ஏழுனா என்ன, உங்கள் அந்தரங்க வாழ்க்கை, உங்களுடைய பர்சனல் லவ்வு, இது போன்ற வாழ்க்கையெல்லாம் இதெல்லாம் பப்ளிசிட்டி ஆச்சுன்னா ரொம்ப கேவலமாக போயிடும். அதனால் அது போய் பப்ளிசிட்டி ஆக போகுது. அப்போ ஜாக்கிரதையாக இருங்க. யாராவது பொம்பளை புள்ள உங்களுக்கு ஹாய்ன்னு அனுப்பிச்சா பாய்ன்னு ஓடி போயிருங்க, பக்கத்துலேயே போயிடாதீங்க. விஷ்ணு மாயா பக்தராக மாறிடுங்க, ஆஞ்சநேயருக்கு மாலை போட்டு பிரம்மச்சேரி ஆயிருங்க, அது உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் சும்மா இருந்தாலும் அது உங்களை கூட்டிகிட்டு போய் தேர் இழுத்து தெருவில் விட்டு தான் போகும். காரணம் என்ன அப்படின்னா, செவ்வாய் வந்து அவ்வளோ மோசமானவர். இவர் ரெண்டு கூடையவனாகவும் இருக்கிறார். அப்போ பண வரவு என்பது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ உங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் வருவான். இந்த மாதிரி 1 லட்ச ரூபா கொடுங்க, கொடுத்தீங்கன்னா மாதம் 5000 ரூபா உங்களுக்கு சும்மாவே இன்ட்ரெஸ்ட் வரும். நீங்கள் சும்மாவே செஞ்சிட்டாலும் அப்படியே அந்த 1 லட்ச ரூபாயை கொண்டு போய் உங்கள் பொண்டாட்டிக்கு நகை வாங்கி போடுங்க, உங்கள் அம்மாவுக்கு நகை வாங்கி போடுங்க, சந்தோஷமாக இருப்பாங்க.
அதை கொண்டு போய் இவன்கிட்ட கொடுத்து இவன் கண்டிப்பாக உங்களை ஏமாற்றிட்டு ஓடி போயிடுவான். இவன் பின்னாடி நீங்கள் ஒரு வருஷம் தெரியணும் அந்த 1 லட்ச ரூபாய்க்கு. அதனால் தயவு செஞ்சு உங்களுக்கு அப்படி ஏதாவது கேரக்டர் வராங்க, எம்எல்எம் பண்ணலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம், நீங்கள் ஒரு ஆணியும் பண்ண வேணாம். நீங்கள் உங்கள் பொழப்ப பாருங்கள். ஓவர் டைம் பார்க்குற காசே ஒழுங்காக கம்பெனியில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதில் நமக்கு என்ன 1 லட்சத்துக்கு இன்ட்ரெஸ்ட்டாக கொடுக்க போகிறாங்க? கரெக்டாக நம்ம மூஞ்சிலாம் பிஞ்சு மூஞ்சி சார், நம்மளை பார்த்து கரெக்டாக ஏமாற்றிடுவாங்க. அதனால் அதை போய் மாட்டிக்கூடாது நம்ம. ஸோ இப்போ துலாம் ராசிக்காரர்கள் வெகு ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். உங்களுக்கு ராசாத்தி பாட்டு மாதிரி தான். ராசாத்தி பாட்டு எப்படி டேர்ன் 3 படிநிலைகளாக மாறிச்சோ, அதனால் நீங்களாக போய் மாட்டிக்காமல் இருக்கிறது நல்லது. எவ்வளோ வேணால் லவ் பண்ணுங்கள், பொண்டாட்டி லவ் பண்ணுங்கள், அது வரைக்கும் நல்லது உங்களுக்கு. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பதிவு செய்து ஜாதகம் பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே விஷ்ணுமாயா சாத்தனுக்கு இங்கு தினசரி பூஜைகளும் யாகங்களும் நடக்கிறது. இதில் கலந்து கொண்டு உங்களுடைய பிரச்சனைகள், வேலை இல்லை, குடும்பத்தில் பிரச்சனை, கள்ள தொடர்பு, அது இது எல்லா பிரச்சனைக்கான தீர்வுகளை தேடிக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.